வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 17/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு மாடு விற்பனை போடுறேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. மீதி மாடுகள்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடுக்குதே. இப்போ இந்த மூணு மாடு விற்பனை போடுறேன். ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா செனை வந்து 5 மாதம் செனை உறுதி. நல்லா சிந்து கிராஸுங்க. மாடெல்லாம் நல்லா பல்லு வாச்சியாடு பெரும்பல்லு. 5 மாதம் செனை உறுதி. செக் பண்ணியாச்சு. இங்கே வந்து செனைக்கு தான் வாங்கினது. 5 மாதம் செனை செக் பண்ணியாச்சு. நல்லா சிந்து கிராஸுக்கு மாடு ஓரளவு பெருவிட்டு இருக்குது. சும்மா பராமரிப்பே இல்லாமல் இருந்ததுங்க. அவங்க போனேத்து 10 10 கறந்தது, மடி வெளியே பிடிக்க முடியாது அப்படின்னாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நேரம் நீங்கள் கை வச்சு கறக்கலாம். ஒரு 3 3 லிட்டர் பால் நீங்கள் கறந்துக்கலாம். செனை 3 3 லிட்டர் நீங்கள் கறந்துக்கலாம். இதோட விலை 39,000. நல்ல மாடுகளை விலையே கிடைக்கிறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோவே பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் நான் போட்டுட்ருக்கிறேன். கம்மியானா மாடுகளை நம்ம விற்பனைக்கு மாடு இருக்குதுங்க, விலைக்கு இல்லை. அதனால் 39,000 ரூபாய்க்கு உங்களுக்கு நான் தர்றேன். செனை மாடு 5 மாதம் செனை உறுதி. தீனி தண்ணி எல்லாம் பட்டை கலப்பு, நல்லா பெருமாடு. ஈனுச்சுனாலும் ஒரு 60 60 போகும். நல்லா முரட்டு மாடி வச்சு நல்லா பெருமாடு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடே டைப்பே மாறி தெரியும். அடுத்து ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இது காரி சட்டை தான். பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க, சேர்ந்தும் சேராமல். கறவை இப்போத்தளவுக்கு 2 லிட்ரு பக்குவம் பண்ணால் கூடு. மாடு பராமரிப்பு இல்லாமல் இருந்தது எதுவுமே சினையெல்லாம் இது உறுதி இல்லை. ரெண்டாவது மாடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 27,000. எல்லாமே மாடுகளே ரேட்டுக்கே வாங்க முடியலைங்க. நம்ம மொதல் ரேட்டு போட முடியல. அதனால தான் இவ்வளவு கேப் மாடுகளே விட்டு விட்டு வர்றது காரணமே அதே தான். 27,000 ரெண்டாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. இது சேர்ந்த மாடு தான். பல்லு ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குங்க. கறவை அவங்க 5 5 பக்குவம் பண்ண வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. 5 5 வரனாலும் இப்போ அளவுக்கு நான் 3 3 சொல்லித்தர்றேன். மாடு பெருவிட்டு கிடக்குது. 26,000 கொடுங்க. மாடு கொம்பை பார்த்து ரொம்ப இதாகி கிடக்கு அப்படிலாம் கிடையாது. இது கிராஸ் நல்ல வெயில் வேனில் எல்லாம் தாங்கு, கறவைக்கு நிற்கிறது எல்லாம் சூப்பராக இருக்குது. 26 ரூபாயும் கூட கொடுங்க தர்றேன். தெளிவான மாடு. இதெல்லாம் போடுற மாடுகளே பாருங்க. விலை கம்மியில் கிடச்சாத்தே கம்மியில் வாங்கி போட முடியாது தவிர மாடு கிடைக்கலிங்கிறதுக்கு எச்சு மிச்சம் வாங்கி கொண்டாந்து இங்கே எச்சு மிச்சம் போட்டு நான் விற்க மாட்டேன். இப்போ அந்த கேப்பு நம்ம வீடியோவுக்கு வர்றதுக்கே பாருங்கள், உங்களுக்கு காரணமே வந்து அதுதான். எது மாடு வந்து ரேட்டு நிலைமையை விட பேச்சு எல்லா பக்கமும். நான் கொடுக்குற ரேட்டுங்க நான் எவ்வளவுக்கு கரைச்சி வாங்க முடியுமோ வாங்கி அவ்வளோ கரைச்சி நான் போடுறேன். மூணு மாடு விற்பனை. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 9080394522. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. தாராளமாக மூணு மாட்டையும் வாங்கி கொண்டு போய் வளர்த்துங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.